சொல்லலாம்
சொல்லுவா சொல்லட்டுங்களா?
சொல்லலாம்.
நான் முதலமைச்சரிடம் பொங்கல் பொங்கல் பகுதி பொங்கல் நேரத்தில் இந்த மத்திய பேருந்து நிலையம் தலைவர் கலைஞர் அவர்களால் பெயரில் அமைக்கப்பட்டிருந்த பேருந்து நிலையம் இதை திறப்பதற்குரிய முன்னேற்பாடுகளை இன்னும் மாண்பு முதல்வரிடம் இங்கு பணிகள் எப்போது முடியும், எனவே தேதி கேட்க வேண்டிய தேதி கேட்டு பொங்கல் நேரத்தில் செஞ்சிடலான்னு சொல்லி டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் வாரந்தோறும் அதனுடைய மீட்டிங் நடத்திட்டு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள முடிக்கிறேன்னு இருக்காங்க. மேற்கொண்டு பதினஞ்சு இருபது நாள் போனால் கூட பொங்கல் கழிச்ச உடனே நம்ம பஸ் ஸ்டாண்ட் திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். இபிக்காரங்களை கூப்பிட்டு பேசிட்டோம். இபிக்காரங்க கனெக்ஷன் முப்பத்தஞ்சு லட்சம் கட்டினாங்க, கட்ட சொல்லிட்டோம். நகாயில் அவங்களுக்கு ரோடு அகலப்படுத்துறதுக்கு நகாயில் ஒரு ரோடு போட்டோம். ஏற்கனவே போடப்பட்ட டிபிஆர் போட்டு டெண்டர் விட்டு நகாயில் இப்போ வந்து துவாக்குடியிலேருந்து ஆரம்பித்து ஜீயபுரம் வரைக்கும் நாலு நாலு வழி சாலையாக மாற்றிட்டாங்க. இந்த எலிவேட்டட் ஹைவோட சேர்ந்து ஆயிரத்தி அறநூறு கோடியில் அவங்க டிபிஆர் போட்டுட்டு இருக்காங்க. எனவே எல்லா பேரும் ஒரு ஒரு நாள் ஒன்றுக்கு சராசரியாக கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் மக்கள் இங்கே வர மாதிரி இருக்கும். அதுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், ஒரு குடி தண்ணீர், அதே போல் அவர்கள் வந்து சிறுநீர் கழிப்பது அல்லது லெட்டின்னு, அதே மாதிரி அவங்க சாப்பிட்றதுக்கு இடம், தங்குறது, நிற்கிறது, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நாளும் அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் ஃபுல் ஃபிளெஜ்டாக அந்த ஒரு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும். ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் இருக்க முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து பஸ் ஸ்டாண்டை திறக்க வைக்கணும். திருச்சிக்கு ஒரு மிகப்பெரிய திட்டம் இது. கிட்டத்தட்ட முதல் ஆரம்பிச்சது இரநூத்தி எண்பது கோடி கொடுத்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட நான் நானூறு கோடி நானூற்றி நானூற்றி முப்பது கோடி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அது நூற்றி முப்பது கோடி ட்ரக் டெர்மினல் வந்துச்சு, முந்நூற்றி முப்பது கோடி இது வந்துருச்சு, மார்க்கெட் வந்துருச்சு. மார்க்கெட் வந்து எங்களை வந்து கலெக்ஷன் பண்ணி கட்ட சொல்லிட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன்ட்டாங்க. அதனால இது மூணுமே வேலை சேர்ந்த மாதிரி திருச்சிக்கு. அதோட நம்ம கோரையாறு பாலம் வந்து மூணு திட்டம் மூணு இதாக போட்டாங்க. ரெண்டு இதுக்கு பணம் கொடுத்துட்டாங்க. நம்ம எங்கள் இலாக்காவிலேயே நம்ம நாற்பது அடி சாலையாக சிமெண்ட் சாலை போடுறோம். கோரையாறுல இருந்து இங்கே பஞ்சப்பூர் வரைக்கும், அங்கே புடமுட்டிலேருந்து பஞ்சப்பூர் வரைக்கும் நடுப்புற ரயில்வே மேம்பாலம் ஒன்று வருது, வயலூர் ரோடு மேம்பாலம் வருது, அதெல்லாம் சேர்த்து அந்த வேலையும் தொடர்ந்துருக்கும். அது இன்னும் கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபா அந்த வேலையை தொடர்ந்துருக்கும். வேற ஏதாவது கேட்டு
பேருந்து நிலையம் வந்து முழுமையா திறக்கப்படுமா இல்ல ஒரு பகுதி திறக்கிற மாதிரி?
அதெல்லாம் முழுமையாக அந்த கடை அந்த பக்கம் இருக்க கடையை தவிர பாக்கியெல்லாம் திறந்து.
ஆனா உள்ளூர் பேருந்துகள் எங்க இருந்து இயக்க போறோம்? நம்ம பழைய பேருந்துகள் நம்ம என்ன பண்ண போறோம்?
இங்க எல்லா பேருந்துகளும் இங்கேருந்து புறப்பட்டு மத்திய பேருந்து நிலையம் போயிட்டு அந்த சிந்தாமணி பேருந்து, சின்னியாபுள்ள சத்திர பேருந்து போய் தான் போகும் தேவைப்படும் போது. தஞ்சாவூர் மட்டும் இப்படி ரைட்டில் திரும்பிக்குவாங்க. கரூர், கோயம்புத்தூர், மற்ற அந்த பக்கம் போகிறது அந்த வழியாக தான் போகும். அதனால் அந்த பேருந்து நிலையம் இயங்கும், இந்த பேருந்து நிலையம் இயங்கும்.
ஆனா இப்போ இந்த வெளியில போட்டுருக்கிற அந்த பாலிசி, அந்த பாலிசி சீட் வந்து அது ஒரு வெயில் வந்துச்சுன்னா ஒரு இத்து போகிற சூழ்நிலை வந்து
இருபது வருஷத்தை கேரண்டி கொடுத்துருக்காங்க.
எத்தனை வருஷம்?
இருபது வருஷம் ஏர்போர்ட்லேயே போட்டிருக்காங்க. அங்கெல்லாம் கேட்கல, எங்களை கேட்குறீங்க.
ஆனால் இப்போ ராமநாதபுரத்தில் வந்து தலை ம மழைநீர் வந்து இன்னும் வடியாமல் இருக்குது.
ராமநாதபுரம் ஒரே நாள் ராமேஸ்வரத்தில் மட்டும் நேற்று நாற்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அதிகாரிகள் போயிருக்காங்க. கடலை ஒட்டி இருக்காது, எப்படி என்ன பண்ண முடியும்? மழையா மழைநீர் வடியில மழை நீர் வடியிலங்கிறீங்க. நீங்க மழை வந்து பேஞ்சு குடிநீருக்கு ஏரி நம்பணும். நாங்க அந்த வேலையை பார்த்துட்டு குடிநீர் நம்பி ஆகணும்ல. குடிநீர் இல்லாமல் மழை நீர் வந்து மழை ஒரு நாள் ரெண்டு நாள் சிரமத்தை பார்த்தா முந்நூற்றி அறுபது நாள் குடிநீர் நீர் பார்க்கணும்ல.
தமிழகத்தில் மழை மழை முன்னேற்பாடுக்கு என்ன பண்ண?
ஏ சொல்லி சொல்லி இந்த நிறையா சொல்லிட்டேன் தம்பி. வணக்கம்.
பண்ணிட்டேன்.